ஒரு காலத்தில் அரசன் ஒருவன் இருந்தான். அவன் எப்பொழுதும் மக்களை தீய வழிக்கு தூண்டிக் கொண்டிருக்கக்கூடியவனாக இருந்தான். இறைவனை மறக்கச் செய்து இறைவனால் படைக்கப்பட்டவர்களை எல்லாம் வணங்க தூண்டிக்கொண்டு அதன் மூலம் மக்களை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஒரு காலம் இருந்தது. அப்பொழுது அங்கே இருக்கிற ஒரு சில இளைஞர்கள் இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம் என்பதை புரிந்து அவர்கள் ஒரு கட்டத்தில் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார்கள். எப்படிப்பட்ட துவா என்று அல்லாஹ் அந்த இளைஞர்கள் செய்த பிரார்த்தனையை அல்லாஹு தாலா முதலில் நமக்கு சொல்லித் தருகிறான். என்ன துவா? அதே எட்ட பதினெட்டாவது அத்தியாயத்தின் பத்தாவது வசனம், ஃபகாலு ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தன் வஹய்யின் லனா மின் அம்ரினா ரசதா. அல்லாஹுவே, நீ உன்னிடமிருந்து எங்களுக்கு உன்னுடைய அருளை தா, மேலும் எங்களுக்கு எங்களுடைய காரியத்தை எல்லாம் நீ சீர்படுத்தியா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் என்ன செய்தானாம்? அவர்களுடைய உள்ளத்தை எல்லாம் அல்லாஹ் திடப்படுத்தினான். ஒரு தைரியத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். எப்படிப்பட்ட தைரியமாம்? ஒரு அரசனுக்கு முன்னால் போய் அந்த மூன்று இளைஞர்களும் திரண்டு போய் அரசனுக்கு முன்னால் போய் நின்று கொண்டு இஸ்லாத்தையே எடுத்துச் சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தைரியத்தை அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு வழங்கினான் என்பதை பதினெட்டாவது அத்தியாயத்தின் பதிமூன்றாவது வசனம் பதினான்காவது வசனத்தை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தாலா சொல்கிறான், அந்த மக்கள் இறை நம்பிக்கை கொண்டார்கள், அந்த இளைஞர்கள் இறை நம்பிக்கை கொண்டார்கள். மேலும் அவர்கள் நேர்வழியில் நடந்தார்கள். அவர்களுடைய நேர்வழியை நான் அதிகமாக்கினேன்.
Islamic reminder.
பிறகு அந்த இளைஞர்கள் என்ன செய்தார்கள் என்பதை அல்லாஹ் சொல்கிறான், வரபத்னா அலா குலூபிஹிம், அவர்களுடைய உள்ளத்தை நான் உறுதிப்படுத்தினேன். இது காமு, அவர்கள் போனார்கள். ஃபகாலு ரப்புனா ரப்பு ஸமாவாத்தி வல் அர்ல் லன் நதுஉ மின் தூனிஹி இலாஹன் லக்கது குல்னா இத ஸததா. நிச்சயமாக வானங்களையும் பூமிகளையும் யார் படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறானோ அவன்தான் அரசன், நீ அரசன் அல்ல. ஒரு அரசனுக்கு முன்னால் போய் நின்று கொண்ட அந்த இளைஞர்கள் சொல்லுகிறார்கள், நீ அரசன் கிடையாது, நீ நான் தான் கடவுள் என்கிற தொனியில் மக்கள் மத்தியில் உன்னை இனங்காட்டிக் கொண்டிருக்கிறாய். நீ அல்ல கடவுள், நீ அல்ல அரசன். அரசனுக்கெல்லாம் மிகப்பெரிய அரசன் யார் என்றால் வானங்களையும் பூமியையும் படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறானே அந்த அல்லாஹுதான் உண்மையான அரசன் என்று சொன்னார்கள்.
இலாஹன் லக்கது குல்னா இத சததா, நிச்சயமாக வானம் பூமி யாருடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதோ அவன்தான் மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்திற்குரியவன் என்று சொல்லி ஏகத்துவத்தை எடுத்துச் சொன்னார்கள். அரசனுடைய எதிர்ப்பை சம்பாதித்தார்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் என்ற ஹதீசுகளிலே வருகிறது. இந்த இளைஞர்கள் ஒரு குகையிலே போய் தஞ்சம் புகுந்தாவது இணை வைத்தலிலே இருந்து ஒதுங்கி வாழ்வோம், இவர்களோடு வாழ்ந்தால் இணை வைக்க தூண்டுவார்கள், அதிகாரத்தை பயன்படுத்தி ஏகத்துவத்திலே இருந்து நம்மளை தடம்புரளச் செல்வார்கள், இணை வைக்க தூண்டுவார்கள், இணை வைக்க நிர்பந்தப்படுத்துவார்கள். ஆகவே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை காப்பாற்ற நாம் குகைக்கு செல்லுவோம் என்று செல்லுகிறார்கள். அல்லாஹ் பல நூறு ஆண்டு காலம் அவர்களை அங்கே தூங்க வைக்கிறான். கூட ஒரு நாயையும் அவர்கள் அழைத்து சென்றார்கள். அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாடு என்னவென்றால், யார் அந்த குகைக்கு போய் சென்றாலும் அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரானில், எப்படி அந்த மக்களை, அந்த இளைஞர்களை அல்லாஹ் எப்படி காப்பாற்றினான் என்கிற சரித்திரத்தை அல்லாஹ் சொல்லும் பொழுது, யாராவது அந்த குகையிலே போய் பார்த்தால் அவர்கள் கண் திறந்த நிலையிலே தான் படுத்துக் கொண்டிருப்பார்கள். பார்த்தாலே ஒரு பயம் வருகிற அளவுக்கு அல்லாஹு தாலா அந்த இளைய தலைமுறையினரை, அந்த இளைஞர்களை குகையில் அல்லாஹ் உறங்க வைத்தான். உறக்கம் என்றால் கண்ணை மூடி அல்ல, கண்ணை திறந்த நிலையில். அல்லாஹ் தொடர்ந்து அந்த ஆயத்தில் சொல்கிறான், நபியே, யாராவது அவர்களை குகைக்கு வெளியில் இருந்து பார்த்தால் அவருடைய உள்ளத்தில் ஒரு திகில் உண்டாகிற அளவுக்கு அல்லாஹு தாலா அந்த இளைஞர்களை உறக்க நிலையில் வைத்தான். அவர் பல நூறு ஆண்டு காலம் தூங்குகிற காரணத்தினால் அவர்களை அல்லாஹ் வலதுபுறம் இடதுபுறம் புரட்டி புரட்டி போட்டு அல்லாஹு தாலா அவர்களை ஒருங்கிணைக்க படுத்துரைக்கினான். அவர்கள் ஒருவர் ஒரு கட்டத்தில் எழுந்தார். அல்லாஹ் எழுப்பினான். எத்துணை நேரம் உறங்கியிருப்போம் என்று அவர்களுக்குள் பேசினார்களாம். ஒரு காலையிலிருந்து மாலை வரை என்று ஒரு மனிதர், மாலையிலிருந்து இரவு வரை என்று இன்னொரு மனிதர். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், பல நூறு ஆண்டு காலம் அல்லாஹு தாலா அந்த இளைஞர்களை, இளமை பருவத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி அர்ப்பணித்த அந்த இளைஞர்களை அல்லாஹு தாலா பல நூறு ஆண்டு காலம் அந்த குகையில் அல்லாஹ் தூங்க வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அத்தாட்சி சம்பவம் அத்தோடு முடிகிறது.
Islamic Reminder.